நம்ம தளிர் அங்கக வேளாண்மை இளைஞர்கள் இன்றைக்கு விதைகள் சேகரிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய முருங்கை விதையிலேருந்து சொர விதையிலேருந்து நிறைய விதைகள் ஒரு கூட்டமாக உட்காந்து அழகாக சேகரிச்சிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம குரூப்பில் தம்பி வந்து முத்துப்பாண்டி ஒரு விதை எடுத்துட்டு இருக்காங்க. என்ன விதை அப்படின்னா, ஸோ பலா விதை. ஸோ இதை வந்து டைரெக்டாக பலாப்பழத்தை எடுத்து அதுலேருந்து நம்ம இதை எடுத்து நம்ம விதையை தூக்கி போடுவோம். அவங்க விதையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தம்பி தம்பி என்ன என்ன விதை ஐயா?
சொர விதை.
சொர விதை. இங்க பாருங்க, சொர விதை. சொர விதையை ஏன் இதில் வச்சிருக்காங்க?
இதில் தானே இருக்கும் சொர விதை.
எப்பவுமே இதில் தான் இருக்கும் உள்ள சொர விதை. கரெக்ட், இதில் தான் உள்ள சொர விதை இருக்கும். ஆனால் நமக்கு அதில் வந்து நம்ம பாதுகாத்து வச்சிருக்க மாதிரி அப்படியே இருக்குது. பட் வந்து உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக வந்து சொர விதை. சரிங்களா? அடுத்து தம்பி என்ன விதை? முருங்கை விதை. அடுத்து தம்பி வந்து முருங்கை விதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம பாதாம் பால் சாப்பிடும் பார்த்தீங்களா, அந்த பாதாம் பருப்பு இதுலேருந்து எடுத்து ஸோ அதுலேருந்து நம்ம விதையை சேகரிக்கிறாங்க. அந்த விதை. அடுத்து இது பார்த்துட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமணக்கு விதை. இந்த ஆமணக்கு எதுக்காக பயன்படுத்துகிறோம்? இது என்ன? இது ஆமணக்கு விதை. ஸோ அடுத்தபடி
அது அமர கனவரன்னு சொல்லுவோம்.
ஸோ இது வந்து பார்த்துட்டுனா கன அவரை, கன அவரை, அவரை விதைன்னு சொல்லுவோம். அவரை இந்த மாதிரி வார வாரம் வந்து நிறையா காய்கறிகள் விதைகள்லேருந்து பல வகை விதைகள்லேருந்து நம்மளுடைய தளிர் அங்க வேளாண்மை நண்பர்கள் வந்து சேகரித்து அதை வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க.